பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் புதிய ஆட்சேர்ப்புகள் இல்லை. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்திற்கு புதிய ஆட்சேர்ப்புகள் எதுவும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெத்திகுமாரகே தெரிவித்துள்ளார். நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவதன் மூலம் நிறுவனத்திற்குள் மனித வளங்களை குறைக்க முடிந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கருத்துக்களை வெளிப்படுத்திய அவர், தற்போது பணிபுரிபவர்கள் தங்களது தொழில் குறித்து அச்சமடைய தேவையில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் சுமார் மூவாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு ஊழியர்கள் இருந்தனர். ஆனால் தற்போது பல விடயங்களுக்கு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்த நாம் திட்டமிட்டுள்ளோம். முன்பு போல பலர் பணிபுரிய வேண்டிய தேவை இருக்காது. புதிய பணிப்பாளர் கட்டமைப்பின்படி தற்போதுள்ள சுமார் மூவாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு மனித வளம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாக குறைக்கப்பட்டுள்ளது. தற்போதைய ஊழியர்களின் பலர் இந்த வருடம் அடுத்த வருடமும் ஓய்வு பெறுவார்கள். அவர்கள் ஓய்வு பெறும்போது புதியவர்கள் வருவதில்லை. புதிய ஆட்சேர்ப்புகளை நிறுத்திவிட்டோம். பல திறமையற்ற சேவைகளை நிறுத்திவிட்டோம். எனவே இப்போது இந்த நபர்களின் தேவைப்பாடு எமக்கு அவசியப்படாது.